அண்ணா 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 அண்ணா
என்ன தம்பி, யார் நீ?
அண்ணா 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 அண்ணா
ஆ
அண்ணா
என்னடா?
அண்ணா அர்ஜென்டா?
ஆ அர்ஜென்டா பணம் வேணுமா?
இல்லண்ணே, அதெல்லாம் வேணாண்ணே.
ஆ ஏய், நீ யாருன்னே தெரியாது, ஏன் ஃபோன் அது கேட்குற?
உங்க ஃபோன் மட்டும் கொடுங்கண்ணே.
கேட்குற?
அண்ணே உங்க போனை தூக்கிட்டுலாம் போக மாட்டேண்ணே.
ஆ
ஒரு முக்கியமான கால்ண்ணே, ரொம்ப ரொம்ப முக்கியம்ண்ணே. ஒரு ரெண்டே நிமிஷம் பேசிட்டு கொடுத்துருவேண்ணே, அவ்வளோதானே. ப்ளீஸ்ண்ணே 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 ப்ளீஸ்ண்ணே.
ஏய், பக்கத்து வீட்டு குழந்தைங்க கேம் விளையாட கேட்டாங்களே, நான் கொடுக்க மாட்டேன். நீ யாருன்னே தெரியாது, உனக்கு எதுக்கு நான் ஃபோனை கொடுக்கணும்?
அண்ணா அண்ணே ரொம்ப முக்கியமான கால்ண்ணே. ஒரு ரெண்டு நிமிஷம் கூட இல்லைண்ணே, ஒரு ஒன்றரை நிமிஷம் தானே, உடனே பேசிட்டு கொடுத்துறேண்ணே. ப்ளீஸ்ண்ணே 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 அண்ணே அண்ணே.
சரிந்தா பேசிட்டு கொடு,
தேங்க்ஸ்ண்ணே thanks தேங்க்ஸ்ண்ணே thanks, ரொம்ப தேங்க்ஸ்ண்ணே.
சீக்கிரம் கொடு. என்ன?
ஆ ஆ சரிண்ணே சரிண்ணே. ஹலோ
ஏய் தம்பி,
அண்ணா, அண்ணா ஒரு ரெண்டு நிமிஷம்ண்ணே.
டைம் வேற ஆகுதா?
No, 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 no.
இருக்காரு, நீ பேசு, உனக்கு பொழுது போகிறதுக்கு தான் நான் இருக்கேனே. நீ பேசு.
ஏய் ஏய் தம்பி, ஏய் ஏய், ஏண்டா போன கூடா, நேரம் ஆகுது. ம்
நீ கவலைப்படுற, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
டேய் ஃபோன் கூடா, ரெண்டாயிரம் நிமிஷம் ஆகுதுடா.
டாக்டர் என்ன சொன்னாரு?
டாக்டரா? டேய் போனை குடுறா.
ஆமா தங்கம். யோ இரியா, சும்மா நொய்யி நொய்யின்னு எடுக்கிற, நிம்மதியா ஒரு போன் பேச விடுறியா?
டேய் டேய் பேட்டரி லோவா போறா, குடுறா. டேய் இவனை போலீஸ்லயே கம்ப்ளைண்ட் பண்ண முடியாது. நியாயமா நேர்மையா கேட்டு தான் வாங்கி பண்றான், திருடவும் இல்லை. எப்படி போய் அவன்கிட்ட போனு? டேய் அவன்கிட்ட ஃபோன் வாங்கி பேசிட்டு இருக்கான். என்ன இவன் யார்கிட்ட முக்கியமான ஃபோன்ட்டு இவ்வளோ நேரம் பேசுறான்? டேய் தம்பி,
Oh my god.
டேய்
அண்ணே உன்னோட என்ன பெரிய தொல்லையா போச்சு, நிம்மதியா ஒரு போன் பேச விடுறியா? அப்படி போய் தொலை.
ஏண்டா ஏன் போனை வாங்கிட்டு எங்கிட்டயே வச்சு உன்ன இந்த வர்றோம் புறம்.
அண்ணன் கிட்ட மாட்டிக்கிட்ட விளாண்டுட்டு இருந்தோமா, அந்த பிறகு ஒரு நிமிஷம் ப்ளீஸ் ப்ளீஸ். யோ ஒரு ரெண்டு நிமிஷம் போன் பேச விடுறியா?
ஏண்டா உன் போன்ல பேசுறா, என் போன்ல வாங்கி ஏழு மணி நேரம் பேசிட்டு இருக்க?
உன் போனை எவனா தூக்கிட்டு போயிடுவான், உன் போன் நல்லாவே இருக்காது, போயா.
ஓடா போடா. அயோக்கியா. அங்காள பரமேஸ்வரி தாயே, விடிகிற பொழுது நல்ல பொழுதா இருக்கணும், நல்லபடியாக கனவு வரணும். விடிகிற பொழுது எப்பவுமே நல்ல பொழுதாக எல்லாத்துக்கும் அமையும். என்னதான் ஏசியை ஃபேன் காத்து இருந்தாலும் இந்த வெயிலுக்கு இயற்கை காத்து மாதிரி எந்த சுகமும் இருக்காது. வீட்டு வெளி வாசல்ல படுக்கிறது எவ்வளவு சுகமா இருக்கு.
யாரு ரெண்டு மணிக்கு இங்க ஃபோன் பண்றா? நம்பர் வேற புதுசா இருக்கு. யாருக்கு என்ன அர்ஜென்ட் தெரியல. ஹலோ
ஏன்டா பண்ணாரா பரதேசி நாயே, அறிவு இருக்கா உனக்கு? சோத்த திங்கிறீங்களா என்ன திங்கிறீங்க? சோத்த திங்கிறீங்களா என்ன திங்கிறீங்க?
ஹலோ, யாரா நீ?
யாரா நீயா? நீ யாரா ஃபர்ஸ்ட்?
டேய், என் நம்பருக்கு நீ தானே கால் பண்ண, யாரா நீ?
போன் வந்தது யார் நம்பர்னு தெரியுதா? இது என் பொண்டாட்டி நம்பர்ரா. என் பொண்டாட்டி நம்பர் யாரா கால் பண்ற? யாரா? எங்கடா இருக்க? எந்த ஏரியாடா?
டேய்
எந்த ஊரா? சொல்றா, எனக்கு உடனே வரடா.
டேய் டேய் டேய், நீ தான்டா.
உன்னை என் கையில கிடச்சுன்னு வச்சுக்க, நீ நிம்மதியா தூங்க மாட்டடா. இன்னைக்கு இல்ல என்னைக்குமே தூங்க மாட்டடா. நான் யார் தெரியுமா? யார் தெரியுமாடா?
ஹலோ ஹலோ ஹலோ,
என்னடா ரெண்டு மணி நேரம் பேசியிருக்கா. நானே என் பொண்டாட்டிட்ட போன்ல அவ்வளவு நேரம் பேசினது இல்லடா. உன்ன.
ஐயோ, நான் யாருக்கே ஃபோன் சுவிட்ச் ஆஃப்ல போடு. எவனோ ஒருத்தன் ஃபோன் வாங்கி பேசுறது ரெண்டு மணிக்கு ஃபோன் பண்ணி கண்டுபிடி திட்டுறானே. ஐயோ, இனிமேல் எவனுக்கும் ஓசில ஃபோன் பேசுறது குடுக்கவே கூடாது.
Three, two, one.
ஐயோ, என் திட்ட திட்டுக்கு நைட்டு எப்படி தூங்குவேன்? நைட்டா பத்து நைட்டு தூங்க முடியாத அளவுக்கு பண்ணிட்டானே. ஐயோ.